विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ பட்டர் அருளிச் செய்த கோஷ்டீ ஸ்தவக. பிரத்யாக்யாத சரோஜமீக்ஷண ருச்சா வக்த்ராரவிந்த ஸ்ரீயா பிரத்யாதிஷ்ட குமுத்வதி பிரணயினம் கோஷ்டீபுராதீஸ்வரம் சர்வஸ்வம் வச்சசாமகாரணபுவாம் சௌந்தர்யகேகாயிதம் மன்யே அஞ்சனபுருஷம் மரதகச்சாயா விஹாராங்கணம். பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். சந்நியாசம் குர்வதே காஞ்சியாம் அனந்த சரசீதடே வரதேன்யஸ்தபாராய பாஷ்யகாராய மங்களம். காஞ்சியில் அனந்த சரஸின் கரையில் சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றுக்கொண்டவரும் வரதராஜ பெருமாளிடம் தன்னையும் தன் உடைமைகளையும் சமர்ப்பித்தவருமான ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு மங்களம் ஆகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே க்ரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிருஷ்ணபக்ஷே வர்ஷ ரிதௌ கன்யாமாசே அஷ்டம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ சௌம்யவாசர யுக்தாயாம் ஆருத்ரா நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள், திருக்குருகை பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் ஒன்றான எம்பெருமானார் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள் பற்றிய சிறு குறிப்பு. ராமானுசரால் தம் ஆச்சாரியர்களுள் ஒருவராக அபிமானிக்க பெற்றவரும் ஆளவந்தாருடைய அந்தரங்க சீடர்களுள் ஒருவரும் ஆவார். மயிலைக்கு மேற்கேயும் காஞ்சிக்கு கிழக்கேயும் உள்ள புவிர்ந்தவள்ளி என்னும் ஊரில் வைஷ்ய குலத்தில் வீரராகவருக்கும் கமலைக்கும் நான்காவது மைந்தராய் சௌமிய வருடம் கிபி ஆயிரத்தி ஒன்பது மாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தார்.
கஜேந்திரதாசர் என்பது இவரது திருநாமமாகும். தாம் தொண்டு செய்து வந்த பார்கவரான திருமழிசையாழ்வார் அருளால் பிறந்தமையாலே தந்தையார் இவருக்கு பார்கவ பிரியர் என்றும் பெயரிட்டார். திருக்கச்சி நம்பியின் ஆச்சாரியரான ஆளவந்தார் இவருக்கு அளித்த பெயர் பேரருளாள தாசர் என்பதாகும். கச்சியில் வாழ்ந்தமையால் திருக்கச்சி நம்பி, காஞ்சி முனி, காஞ்சி பூரணர் என்றும் வழங்கப்பட்டார். இவர் காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு திருவாலவட்ட திருத்தொண்டு விசிறி வீசுதல் செய்து கொண்டிருந்தார். அப்பெருமாள் தாம் சிலையாக விளங்கும் அர்ச்சை நிலையை கடந்து இவரோடு உரையாடி கொண்டிருந்தார் என்று கூறப்படுகிறது. அந்திம காலத்தில் வீடு பேற்றை விரும்பிய நம்பியிடம், நீர் விசிறி வீசினீர், நான் உம்மோடு பேசினேன், இரண்டுக்கும் சரியாயிற்று. ஒரு பரம பாகவதரின் அன்பினை பெற்றாலே உமக்கு வீடு பேறு என்று வரதன் கூறிவிட்டார் என்றும், அதற்கு பின் மாறுவேடத்துடன் இவர் பெரிய நம்பியிடம் மாடு மேய்க்கும் தொண்டு செய்து நம் பயல் என்று அவரால் அன்பு கூறப்பெற்று அதுவே காரணமாக வரதனிடம் வீடு பேறு பெற்றார் என்று இவரது வரலாறு கூறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். சக்கரப்பொறி இல்லாவிடில் எவ்வவை இல்லை? வேத வேதாந்தங்களில் விசேஷித்துச் சொல்லப்படும் சங்க சக்கர பொறி இல்லாவிடில் பகவத் பாகவத அங்கீகாரமும் பிரம்மஞான உபதேச யோகியதையும் வைதிக கர்மானுஷ்டான யோகியதையும் இல்லை.
சங்க சக்கரப்பொறி மற்றெவ்வவற்றுக்கு இருத்தல் வேண்டும்? வைஷ்ணவனுடைய வீட்டிலுள்ள ஆசனங்களையொழிந்த பாத்திரங்கள், பசுக்கள் முதலிய எல்லாவற்றுக்கும் சங்க சக்கர சின்னங்கள் இருத்தல் வேண்டும். வைஷ்ணவ சின்னங்கள் இல்லாத பாத்திரங்கள் முதலியவற்றை உபயோகப்படுத்திக் கொள்ளல் கூடாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.